எலுமிச்சை பரிகாரம் ஆன்மீக கதைகள். நம் வீட்டில் உள்ள தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் எலுமிச்சை பரிகாரம். இன்னைக்கு கதை போடாமல் ஒரு பரிகாரத்தை பற்றி போடலான்னு யோசனை வந்துச்சு. சரி போடுமே, நம்மளுக்கு நல்லது தானே அப்படின்னு நினச்சிட்டு போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவருடைய வீடு எந்த அளவிற்கு நேர்மறை ஆற்றலுடன் இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாகவே இருக்கும். இதற்கு மாறாக எதிர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருந்தால் அவர்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் எந்தவித நன்மையும் அவர்களுக்கு நடக்காது. இந்த எதிர்மறை ஆற்றல்களை பல வகையில் பிரிக்கலாம். ஒன்று கண் திருஷ்டி, ரெண்டு ஏவல், மூணு பில்லி, நாலு சூனியம், அஞ்சு பேய், ஆறு பிசாசு அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் சரி செய்வதற்கு எலுமிச்சை பழத்தை வைத்து எந்த முறையில் பரிகாரம் செய்ய வேண்டும் என்றுதான் இன்று ஆன்மீக கதைகள் பதிவில் நான் போட போகிறேன். நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க வேண்டுமென்றால் அந்த வீட்டில் தெய்வத்தின் அருள் என்பது பரிபூர்ணமாக இருக்க வேண்டும். தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக இருக்க வேண்டுமென்றால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலக வேண்டும். இப்படி எதிர்மறை ஆற்றல்களை விலக்குவதற்கு தெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கும் எதிர்மறை ஆற்றல்கள், அதாவது தீய சக்திகளால் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கவும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் செய்ய வேண்டும். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் செய்ய வேண்டும். இரண்டு நாட்களும் செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் நாளே ஐந்து புள்ளி இல்லாத நல்ல எலுமிச்சம்பழமாக பார்த்து வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து இந்த ஐந்து எலுமிச்சம்பழங்களையும் எடுத்து பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். அதில் ஒரு பழத்தை எடுத்து இரண்டாக நறுக்கி அதில் குங்குமத்தை தடவி நிலைவாசலுக்கு வெளியே இரண்டு புறங்களிலும் வைத்து விடுங்கள். பிறகு கை கால்களை கழுவிவிட்டு மறுபடியும் பூஜை அறைக்கு வந்து ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்து அதில் தண்ணீரை பிடித்து அதற்குள் ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு உங்கள் வீட்டின் ஹாலில் ஒரு ஓரமாக வைத்து விடுங்கள். மூன்றாவதாக ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து சமையல் அறையில் ஒரு ஓரமாக ஒரு சிறிய கோலத்தை போட்டு அந்த கோலத்திற்கு நடுவே வைத்து விடுங்கள். நான்காவதாக ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து எந்த இடத்தில் நீங்கள் பணம் நகை வைத்திருக்கிறீர்களோ அந்த இடத்தில் வைத்துவிட வேண்டும். கடைசியாக இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து அதை பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அவ்வளவுதான் பரிகாரம். மறுபடியும் வியாழக்கிழமை அன்று இந்த பழைய எலுமிச்சம்பழங்களை அனைத்தையும் எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிடுங்கள். வெள்ளிக்கிழமை காலையில் மறுபடியும் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இதேபோல் எலுமிச்சம்பழத்தை வைக்க வேண்டும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். வீட்டில் தெய்வ சக்திகள் இருக்கிறது, எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கிறது என்னும் பட்சத்தில் எலுமிச்சம்பழம் அழுகிவிடும். அப்படி எந்தவித பாதிப்புகளும் இல்லாத பட்சத்தில் எலுமிச்சம்பழம் காய்ந்துவிடும்.
இதை வைத்து நம் வீட்டில் எந்த அளவிற்கு எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இப்படி எலுமிச்சம்பழம் அழுகினாலும் தொடர்ச்சியாக நாம் இந்த பரிகாரத்தை செய்யும் போது அந்த எலுமிச்சம்பழம் நம் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தையும் நீக்கி அம்மனின் அருளை பரிபூர்ணமாக கொண்டு வந்து சேர்க்கும். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை அம்மன் மீது முழு நம்பிக்கை வைத்து செய்வதன் மூலம் விரைவிலேயே தீய சக்திகள் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன்.